இன்று தமிழ் தேசிய பரப்பிலே டீல் அரசியல் மேலோங்கி வருகின்றது.
எமது வாக்கு சனி டிட்டர்ஜென்ட் பவுடர் போன்ற வேட்பாளருக்கே. சனி டாலி பாட்லரிடம் இருந்து.
தமிழரசு கட்சி சஜித் பிரேமதாசாவை ஆதரிப்பதாக அறிவித்திருப்பதானது ரணில் விக்ரமசிங்கவை வெல்ல வைப்பதற்கான ஒரு முயற்சியாகத்தான் பார்க்கப்பட வேண்டும். சஜித்தை தமிழ் மக்கள் ஆதரிக்கின்றார்கள் என்கின்ற ஒரு கருத்துருவாக்கத்தை ஏற்படுத்தி தென்னிலங்கையில் ரணில் விக்ரமசிங்கவுக்கான சிங்கள பௌத்த வாக்கு வங்கியை அதிகரிப்பதுதான் அவர்களினுடைய உண்மையான நிகழ்ச்சி நிரல். இதை உறுதிப்படுத்துவது போல தமிழரசு கட்சியினுடைய தலைவர் பகிரங்கமாக சஜித்துக்கு ஆதரவளிப்பதாக அறிவித்துவிட்டு இரகசியமாக ரணிலோடு கூடி குலாவி பகிரங்கமாக அவரை வீட்டுக்கு அழைத்து பொன்னாடை போர்த்துகின்றார். மகன் பகலில் சஜித்தோடும் பின்னேரங்களில் பொது வேட்பாளரோடும் நிற்கின்றார். மாமி ரணிலை ஆதரிக்கின்றார். மருமகள் சஜித்தோடும் ரணிலோடும் மாறி மாறி உறவு கொண்டாடுகின்றார்கள். இப்படியாக ஒரு டீல் உச்சம் பெற்று காணப்படுகிறது. இது ஒரு புறம் என்றால் மறுபுறம் பொது வேட்பாளர் என்று இன்னொரு கோஷ்டி. இவர்களினுடைய நிகழ்ச்சி நிரலும் சிங்கள பௌத்த வேட்பாளர்களை வெல்ல வைப்பது. தமிழ் மக்கள் இந்த இடத்திலே விழிப்பாக இருக்க வேண்டும்.